காலை வணக்கம். அன்பார்ந்த பள்ளி மாணவர்களுக்காக ஒரு பதிவு இன்று. பத்தாம் வகுப்பு தமிழ்நாடு அரசாங்கத்தில் படிக்கும் பள்ளி ஒரு மாணவர்களுக்கும், சிபிஎஸ்சி மத்திய அரசாங்கத்தில் பள்ளி படிக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் டென்த்து மற்றும் டுவெல்த்துக்காக இன்ற பதிவு. மாணவர்களே, பிப்ரவரி பதினேழாம் தேதியிலேருந்து சிபிஎஸ்சிக்கும், மார்ச் ஃபஸ்ட்லேருந்து மாநில தேர்வு தரித்திர எஸ்எல்சி மாணவர்களுக்கும் ப்ளஸ் டூ மாணவர்களுக்கும் தேர்வு நடைபெற உள்ளது. தேர்வுக்கு தயாராவது எப்படி? நான் ஒரு ஆசிரியர் என்றதால் உங்களுக்கு பதிவு போடுகின்றேன். எப்படி ப்ரிப்பேர் பண்ண வேண்டும் அப்படின்று ஒரு பதிவு. ஃபஸ்ட்டு என்னென்ன பாடத்திட்டங்கள் பத்தாம் வகுப்பு உள்ளன, ஸ்டேட் போர்டாலும் சரி சிபிஎஸ்சியும் சரி, அந்த பாடத்திட்டங்களை நாம் வரிசையாக எடுத்து வைத்து எந்தெந்த பாடத்திட்டங்கள் முக்கியத்துவம் பாடத்திட்டங்கள் அதெல்லாம் வந்து அந்த புக்கு எடுத்து வச்சுக்கணும். அதற்கு தேவையான நோட்ஸு மெட்டீரியல் நம்ம என்ன ரெடி பண்ணியிருக்கோம் அதை தனியாக வச்சுருக்கணும். அடுத்து இப்போது ரெகுலராக உங்களுக்கு ஒரு ஒரு வாரமாக டெஸ்ட்டு நடக்குது. இப்போ ரிவிஷன் டெஸ்ட் நடக்கும். தமிழில் திருப்புதல் தேர்வுன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ரிவிஷன் டெஸ்ட்டு அல்லது ப்ரீ போர்டுன்னு சொல்லுவாங்க. இந்த தேர்வெல்லாம் நடக்கிறது கண்டினியூட்டியாக நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போது நடக்கும்போது உங்களுக்கு பேப்பர் கரெக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க, நம்ம அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை நீங்களே வகுக்கணும், நீங்களே வகுத்து கொள்ளணும். எப்போல்லாம் எழுந்து படிக்கணும் இந்த சிஸ்டத்தை வகுக்கிறதுனா, மாலையில் ஐந்து மணிக்கு எழுந்திருக்கணும். ஏழரை மணி வரைக்கும் ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் படிக்கலாம், அல்லது ஏழு மணி வரைக்கும் படிக்கலாம். அட்லீஸ்ட் ரெண்டு பாடத்திட்டங்கள் எப்படி நீங்கள் வகுத்து கொள்ளணும்னா, என்னென்ன பாடத்திட்டங்கள் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கிறது, எந்தெந்த லெசன் நமக்கு கஷ்டமாக இருக்கிறது. இப்போ கெமிஸ்ட்ரினாக்கா ஈக்குவேஷனா அல்லது டெரிவேஷனா, ஃபிசிக்ஸா, மேக்ஸா, ஃபார்முலாவா, இதெல்லாம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் டெய்லி செஞ்சால் தான். இப்போ சோஷியல்னால் மே மேப்போ, அடுத்து வந்து டைம் லைன்ஸு டைம் லைன்ஸு பத்து பத்து வருஷமாக இம்பார்ட்டன்ட் லெசனுக்கு தகுந்த மாதிரி மொத்தமாக நம்ம ஹிஸ்ட்ரி, சிவிக்ஸு இப்படிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் இயர் ஃபுல்லாக தொகுத்து எழுதணும். ஹிஸ்ட்ரி தனியாக எழுதணும், சிவிக்ஸ் தனியாக எழுதணும். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது அல்லது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி அறநூற்றி அறுபது, அப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இப்போ டென்த்தில் பார்த்தீங்கன்னா French revolution seventeen eighty nine. அதுலேருந்து என்ன பண்ணோம், செவன்டீன் எயிட்டி நைனில் செவன்டீன் எயிட்டிலேருந்து பத் எயிட் நைன்ட்டி வரைக்கும் எந்த இயர் இருக்குது, நைன்ட்டிலேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் எவ்வளோ இருக்குது, அப்புறம் அடுத்து வந்து நைன் ஹண்ட்ரட் டென்னு, இப்படி வந்து நீங்கள் தொகுத்து எழுதணும். அல்லது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு எழுதணும். இப்படி எழுதி வச்சுருக்கும் போது அந்த ஃபிஃப்டி இயரில் என்ன இயரு என்ன ஈவெண்ட்டு அப்படின்னு நம்ம படிக்க முடியும். இதை போல் வந்து இந்த மாதிரி படிக்கலாம். அதே காலம்னா இப்போது வந்து.